ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அக்கா பையனுக்கு வந்து நியூ டெல்லியில் 5 ஸ்டார் ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயதார்த்தம் நடந்தது. அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயதார்த்தம் வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து சைட்லேருந்து நம்ம நிறைய இந்த நிச்சயம் வந்து வித்தியாசமாக எதுனா வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு வந்து ராஜஸ்தானை சேர்ந்த பொண்ணு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தமிழ்நாட்டு பையன் அப்படின்னால வந்து பார்த்தீங்கன்னா ராஜா இப்போ வந்து சவுத்து நார்த்து வந்து ஒன்று சேருது, அதனால் வித்தியாசமானது. அதனால் இங்கே வாங்கி கொடுக்குறது வந்து இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம சைட்லேருந்து அவங்க சைட்லேருந்து நிறைய கூட கூடையாக பழம் வைப்பாங்க. அதெல்லாம் ஒவ்வொன்றா பார்த்து இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து 1000 ரூபா, பெருசாக 1000 ரூபா, சின்னது வந்து 550 ரூபா. இது வந்து வாங்கி வச்சோம். கொண்டு போகணும் நம்ம சீரு சொல்லிட்டு நிறைய ஃப்ரூட்ஸு, அப்புறம் இது, அதுக்கப்புறம் எங்கள் சைட்லேருந்து பார்த்திங்கன்னா 3 லட்ச ரூபாய்க்கு ஒரு நெக்லஸ் போட்டோம் அந்த பொண்ணுக்கு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பழங்கள், பூக்கள் எல்லாமே வந்து நாங்கள் வாங்கி அங்கே மிகப்பெரிய அளவில் வந்து நடந்து அதில் வீடியோ. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எனக்கே 2000 ரூபா செலவு பண்ணது, எனக்கு 4000 ரூபாய்க்கு ஒரு புடவை எடுத்தேன். அதுக்கப்புறம் கை காலெல்லாம் மருதாணி விட்டேன், அதை 500 ரூபாய்க்கு மருதாணி விட்டது. அது போக வந்து பார்த்திங்கன்னா பியூட்டி பார்லர் செலவு, அதுக்கப்புறம் நிறைய வாங்க வேண்டிய வந்து வளையல், அது மேட்சாக புடவைக்கு மேட்சாக வந்து செயின் வளையல் அதெல்லாம் நிறைய வாங்க வேண்டியிருந்து அதெல்லாம் வேறு வந்து நிறைய வாங்கியிருக்கேன் பாருங்கள். ரெண்டு கைக்கு 500 ரூபா வாங்கினார் மருதாணி வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் கால்களில் ஒரு காலுக்கு 100, ரெண்டு காலுக்கு 200 ரூபா வாங்கினார். இது இப்படி வந்து நிறைய செலவுகள் லேடிஸ்னாலே வந்து பொதுவாக நிறைய செலவுகள் வந்து இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி வந்து தோடு செயின், இந்த செயின் செட்டு மீஷோவில் வந்து வாங்கினா 250 ரூபா தான். அது வந்து 250 ரூபாய்க்கு எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. ஏன்னா அந்த சைடு நம்ம வந்து ஒரு இடத்த விட்டு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து ரொம்ப தூரம் போகிறோம் அப்படின்னா நகையெல்லாம் வந்து நம்ம போட்டு வந்து போகணும். மேட்சிங் வளையல் வாங்க போயிருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதுவும் நவராத்திரி சமயம் லாஸ்ட் நாள்னா ஏகப்பட்ட கூட்டம். பொதுவாக ஒரு இடத்த விட்டு நம்ம போகும்போது நிறைய வந்து இருக்கும்போது பயந்து போய் வந்து பார்த்தீங்கன்னா நகையெல்லாம் வந்து போட்டுட்டு போகலாம். இந்த மாதிரி கவரிங் தான் வந்து வாங்கியிருந்தேன், தோடு செயின் இதெல்லாம் வாங்கியிருந்தேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கூடைகள்லாம் 150 ரூபாய்க்கு வந்து கிடச்சிது. நிறைய தேர்ந்தெடுத்து இப்போ வந்து அதுக்கப்புறம் பூஜை பண்ண விளக்குகள் என்னெல்லாம் கொண்டு போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதெல்லாம் நாங்கள் கொண்டு போனோம். நல்ல மிகப்பெரிய அளவில் வந்து பொதுவாக நார்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மேக்கப் போட்டுக்கணும். அவங்க எல்லாருமே நல்லா மேக்கப் போட்டுப்பாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. அதுதான் வந்து அவங்களுக்கு மெயினு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா மந்திரங்கள்லாம் சொல்லி பண்ணுவோம். இது அப்படிலாம் வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து முடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரங்கள்லாம் சொல்லி கூட்டிகிட்டு போய் வாத்தியாரை கூட்டிகிட்டு போனோம். கூட்டிகிட்டு போய் அந்த ஃபங்க்ஷன் எல்லாமே நாங்கள் முடித்தோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இது என்னமோ பெரிய இந்த தலையில் வைப்பாங்க, அதை வந்து வச்சாங்க, பையனுக்கு தலையில் வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வச்சு நிறைய பொட்டு வச்சு அவங்க சடங்குகள்லாம் வந்து அவங்க அதுக்கப்புறம் வந்து பண்ணாங்க. இப்படி எல்லாமே வந்து நல்லபடியாக வந்து நடந்து ஒரு வழியாக முடிஞ்சுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கேருந்து கார் புக் பண்ணி வந்து போனோம். கிட்டத்தட்ட வந்து 1000 ரூபா கிட்ட வந்துருச்சு. ஏன்னா அது வந்து டெல்லியோடு வந்து தூரத்தில் இருந்தது. பாருங்கள், ஹோட்டல் ரூம் தனியாக வந்து தங்கியிருந்தோம். வேறு பக்கத்துலேயே வந்து ஹோட்டல் ரூம் போட்டு தங்கியிருந்தோம்.
அந்த ஹோட்டல் ரூம் தான் இது. தனியாக ஒரு 7-8 ரூம் வந்து எடுத்திருந்தோம் எல்லாருக்கும். பையன் பொண்ணுக்கெலாம் வந்து அங்கே 5 ஸ்டார் ஹோட்டல்லே ரூம் போட்டாங்க. மற்ற ரிலேஷன் வந்துறவங்களுக்கு மட்டும் இங்கே வந்து ரூம் போட்டிருந்தாங்க. அது சாயந்தரம் பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு மழை. திரும்பி வரும்போது என்னன்னு தெரியல, நவராத்திரிக்கு மழையே பெய்யாது, அப்படி ஒரு மழை. இங்கே இந்த ஹோட்டல் பக்கம் பார்த்தா ஏராளமான குரங்குகள் இருக்குது பார்க்க, பெருசு பெருசாக குரங்குகள் போய்கிட்டு இருந்தது. அன்றைக்கி காலையில் எடுத்தேன் சும்மா. காலையில் வந்து சரி ஹோட்டல் நல்லாயிருக்கு எடுக்கலான்னு எடுத்தேன். அங்கேருந்து வெளிப்பக்கம் ஃபுல் டான்ஸு தான். நான் அவங்களுக்கு வந்து முக்கியமானது எல்லா லேடிஸ் எல்லாம் மேக்கப் போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து முக்கியமானது அப்படின்னா வந்து டான்ஸு தான் வந்து சொல்லலாம். அந்த டான்ஸ் நல்லா வந்து எல்லாருமே ஆடினாங்க, போட்டி போட்டு டான்ஸ் ஆடினாங்க. அவங்களுக்கு முக்கியமானது டான்ஸு அப்படின்னாலே ஃபுல்லாகவே ஒரே டான்ஸு தான். இப்போ வடக்கையும் வந்து சவுத்து நார்த்து சேர்ந்து ஃபஸ்ட்டு எங்கள் சடங்கெல்லாம் நாங்கள் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஃபஸ்ட்டு நாங்கள் மந்திரங்கள் சொல்லி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ஏதோ பாட்டெலாம் பாடினாங்க. அவங்க இதில் பாட்டெலாம் பாடி பையனுக்கு வந்து தலையில் வந்து பெரிய இது மாதிரி ஒன்று வைப்பாங்க, அதை வந்து வச்சு அதுக்கப்புறம் அவங்க இதில் கிஃப்டெல்லாம் கொடுத்து பொட்டு வச்சு அவங்க நிறைய வந்து பையங்களுக்கு வந்து சடங்கு பண்ணுவாங்களாம், அதெல்லாம் அவங்க பண்ணாங்க. நாங்கள் வந்து இதெல்லாம் பேக் பண்ணியிருந்தோம் பாருங்கள், பழங்கள் அது எல்லாமே வந்து வாங்கி பேக் பண்ணியிருந்தோம். அவங்க ஒரே ஒரு கூடை தான் வந்து கொடுத்தாங்க. ஆனால் நாங்கள் ஒரு 4-5 கூடை கொடுத்துருந்தோம். ஒரு இதில் ஆப்பிள், ஒரு இதில் ஆரஞ்சு, வாழைப்பழம் சொல்லி 5-6 கூடை வந்து போட்டோம். ஆனால் அவங்க வந்து மொத்தமே ஒரு பெரிய கூடையாக வந்து ஒன்று கொடுத்துட்டாங்க. நாங்கள் எல்லாமே வீட்டிலேருந்து பேக் பண்ணி கூடையை வாங்கி பழங்களை தனியாக வாங்கி பேக் பண்ணினோம். நிறைய இடத்துல வந்து கூடை இதை வாங்கிக்க சொன்னாங்க. ஆனால் அது வந்து அவ்வளோவா நல்லா இல்லை. அதனால் நமக்கு பழங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து தனித்தனியாக வாங்கி ஃபுல்லாகவே பேக் பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஏன்னா நம்ம ஊரில் வந்து கூடையாக கொடுப்பாங்க, இங்கே வந்து இப்படி தான் டெக்கரேஷன் மாதிரி பண்ணி ஒரு கயிறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கயிறை வச்சு கட்டி தான் வந்து நம்ம இந்த பாருங்கள் இப்படி தான் வந்து கொடுக்கணும் பாருங்கள், ஃபுல்லாகவே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து மேக்கப் வந்து அங்கே 5000 ரூபா கேட்டாங்க. அதனால் நான் 5000 ரூபா கொடுத்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நானே சும்மா ஃபேஸ் பவுடரை வந்து போட்டுக்கிட்டேன். ஃபேஸ் பவுடர் லிப்ஸ்டிக்லாம் நானே போட்டேன். இங்கே ஹாலை பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து வந்த உடனே வந்து ஹாலு. அவங்களுக்கு மேக்கப் பண்ணி அவ்வளோ நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து 12 மணிக்கு தான் பொண்ணு வந்து வந்துச்சு. இப்போ வந்து இங்கே முறைப்படி அவங்க வந்து லேங்கா அதனால் போட்டதால் நான் மாலை போட்டது மட்டும் பையன் பொண்ணு வந்து காட்டியிருக்கேன். அவங்க ஃபுல்லாகவே காட்டலை. ஏன்னா இங்கே உள்ளவங்க ஃபுல்லாகவே இந்த லேங்கா தான் போடுவாங்க. அதனால் ஃபுல்லாக இங்கே உள்ள ட்ரெஸ்ஸு வந்து வேறு. அதனால் நான் வந்து பொண்ணை வந்து மாலை போட்டு உட்காந்துருக்கும் போது மட்டும் பையனையும் பொண்ணையும் உங்களுக்கு காட்டுறேன். மற்றபடி வந்து காட்டலை. உங்களுக்கு ரிங் மாற்றுறது அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் உங்களுக்கு காட்டலை. ஏன்னா இங்கே ட்ரெஸ்ஸு வேறு மாதிரி இருக்கும், அங்கே வந்து ட்ரெஸ்ஸு வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு அப்போ மட்டும் வந்து பையன் பொண்ணை வந்து காட்டியிருக்கேன் பாருங்கள். மிச்சம் இங்கே எல்லாமே நாங்கள் கொடுத்த சேரு இந்த பாருங்க வழக்கு எல்லாமே இங்கே சாப்பாடு எல்லாமே வந்து சூப்பராக வந்து இருந்தது.
நல்லா வந்து இந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே பொண்ணு வீட்டுக்காரன் தான் வந்து பண்ணாங்க. ஃபுல்லாகவே வந்து நல்லா வந்து பண்ணியிருந்தாங்க சொல்லலாம். இந்த சாப்பாடு ஃபுல்லாகவே வந்து எடுத்திருந்தேன். சும்மா ஃபஸ்ட்டு யாரும் இல்லை அப்படின்ட்டு எடுத்திருந்தேன் பாருங்கள். அப்புறம் ரிலேஷனை விட்டு நீங்கள் எடுங்கன்னு சொன்னேன். அவங்க வந்து எடுத்தாங்க. சும்மா நான் அப்படி இருக்காம எனக்கு எடுங்க அப்படின்னு சொன்னேன். பாருங்கள், புடவை பொண்ணுக்கு நாங்கள் வந்து பட்டு புடவை ஆர்எம்கேயில் தான் எடுத்திருந்தோம். திருநெல்வேலியில் புடவை வந்து கொடுத்துருந்தோம். எப்படி இங்கே பாருங்கள், மஞ்சள் நம்ம சடங்குப்படி திருநெல்வேலிக்காரங்க எப்படி கொடுப்பாங்களோ அந்த மாதிரி எல்லாமே வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். கொஞ்சம் தான் உறவுக்காரங்க வந்தாங்க. ஏன்னா ரொம்ப தூரம் அப்படின்னால கொஞ்சம் தான் உறவுக்காரங்க வந்திருந்தாங்க. நிறைய எல்லாருமே வந்து வரல. ஏன்னா அங்கேருந்து வந்து டெல்லிக்கு வந்து வச்சதுனால கல்யாணம் வந்து கண்டிப்பாக சென்னையில் வச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கும் பக்கமாக இருக்கும். அவங்க எல்லாருமே ராஜஸ்தான்லேருந்து சென்னைக்கு கல்யாணத்துக்கு வரணும், நிச்சயத்துக்கு வரணும், முடியாது அப்படின்னு சொன்னதால் டெல்லியில் நான் தான் விளக்கேற்றி ஃபுல்லாகவே நான் தான் வந்து பண்ணேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா வந்து இல்லை, பையனுக்கு அப்பா மட்டும்தான். அதனால் ஜோடியாக தான் பண்ணணும் அப்படின்னால நானும் வீட்டுக்காரர் தான் ஃபுல்லாகவே. அதெல்லாம் நான் அதனால் எடுக்க முடியல, அங்கே எடுத்திருப்பாங்க. நாங்கள் தான் ரெண்டு பேரும் தான் ஃபுல்லாகவே வந்து எல்லாமே வந்து பண்ணினோம். மனோர தேங்காய் எல்லாமே திருநெல்வேலிலேருந்து நாங்கள் வாங்கி வந்துட்டோம். இது ஃபோனை வந்து என் சிஸ்டர்கிட்ட கொடுத்து இதை கொஞ்சம் எடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் ஃபோனில் வந்துச்சு. ஆனால் அந்த மந்திரம் அதை பண்ணுறது கூட கொடுத்துருந்தா எடுத்துருப்பானா, நான் கொடுக்கல. ஒரு விளக்கு என் தங்கச்சி ஏற்றினா இன்னொன்று நான் வந்து ஏற்றிட்டேன். ஃபுல்லாகவே நானே என் வீட்டுக்காரெலாம் அப்படி டான்ஸை ஃபுல்லாகவே பொறுப்பாக வந்து நல்லா வந்து செஞ்சார். கூட வந்து ஹெல்ப் பண்ணார். அங்கே ஒரே சினிமா பாட்டாக போட்டாங்க அப்படின்ட்டு தான் நான் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ நார்த்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே சினிமா பாட்டு போட்டு மேக்கப் போட்டு டான்ஸ் ஆடுவாங்க. அதுதான் மெயின். இப்போ மட்டும் பூஜை பண்ணும்போது ஆஃப் பண்ணி வைக்க சொன்னோம். அதுக்கப்புறம் அவங்களே ஏதோ பாட்டெலாம் பாடுவாங்களா அவங்க இதுபடி அவங்களும் நிறைய பாட்டெலாம் பாடி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சடங்கு அவங்க செஞ்சாங்க. ஏன்னா ரெண்டு ஃபஸ்ட்டு எங்கள் சடங்கு தமிழில் எங்கள் படி நாங்கள் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் அதுமாதிரி இப்போ இதுக்கும் நாங்கள் சொன்னோம். ஆனால் எங்கள் இதுபடி தான் நாங்கள் கல்யாணம் பண்ணுவோம். ஏன்னா அவள் வந்து தமிழ்நாட்டுக்கு தான் வாழ வரா, தமிழ்நாட்டு மருமக அவ. இவ வந்து ராஜஸ்தான் மாப்பிள்ளையாக இருக்கலாம், இருந்தாலும் சரி அவள் வந்து தமிழ்நாட்டுக்கு வரா, தமிழ்நாட்டு மாப்பிள்ளை அப்படின்னால நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோன்ட்டு சரி உங்கள் இதுபடி நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிச்சயத்துக்கு நாங்கள் பண்ணிக்கிறோம், ரெண்டு பேருமே பண்ணோம், எங்கள் முறைப்படி நாங்கள் பண்ணோம். இதுக்கப்புறம் அவங்க இதெல்லாம் பண்ணிக்கோங்க, அவங்க எல்லாம் சந்தன குங்குமம் வச்சு அவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அவங்க பண்ணிட்டாங்க. அதனால் இது சவுத்து நார்த்து இப்போ வந்து பையன் வந்து காதலிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த காலமே கிடையாது. பையன் காதலிக்கிறான், அவனுக்கு தான் சந்தோஷமாக இருக்கா, அவன் தான் வாழ போகிறான். அதனால் வந்து தாராளமாக வந்து அவங்க அப்பா எல்லாருமே ஓகே சொல்லிட்டாங்க. அதனால் ரெண்டு பேர் வீட்லேயும் அவங்க வீட்லேயும் வந்து ஓகே சொல்லிட்டாங்க, இவனும் வந்து ஓகே சொல்லிட்டாங்க. அதனால் சரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து சம்மதிச்சு எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரேஞ்ச் மேரேஜ் எப்படி பண்ணுவீங்களோ அந்த மாதிரி ஒரு நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம். அதுதான் வந்து நல்ல, எப்படினாலும் அவள் தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் வந்து அது வந்து நல்லது கிடையாது. அதனால் சரி சொல்லிட்டு நாங்களே வந்து சம்மதிச்சு ரெண்டு பேர் வீட்லேயும் அவள் வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டு மருமகள், அவளுக்கு வந்து தமிழ்லாம் வந்து தெரியாது, பையனுக்கு ஹிந்தி தெரியும், தமிழ் தெரியும். இப்போ எங்கள் குடும்பத்தில் யாருக்குமே வந்து பார்த்தா ஹிந்தியே தெரியாது. இப்போ டெல்லியில் இருக்கிறனால எனக்கு மட்டும்தான் தெரியும், மற்றபடி யாருக்குமே ஹிந்தி தெரியாது. அதனால் எப்படி வந்து என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், பையன் பொண்ணு இப்போ தான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ அவங்க சடங்கு பண்ணும்போது காட்டுறேன். இப்போ மாலை போட்டிருக்காங்க அப்படின்னா லேங்கா தான் அவள் போட்டிருந்தா, அதனால் நான் வந்து எடுக்கலை. லேங்கா அப்படின்னால வந்து இது அவங்க சடங்குலாம் வந்து பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு மாலை போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். என் ஃபோனை வந்து நான் கொடுக்கல, நான் வந்து மனையில் உட்காந்து நான் தான் ஃபுல்லாகவே வந்து பையனுக்கு பண்ணதால் ஃபோனை கொடுத்து இருந்தேன். ஃபோனை உள்ளே வச்சுட்டா அவள் வந்து அவங்க ஃபோன்லாம் எடுத்தாங்க. அதனால் நான் பண்ணதை வந்து எடுக்க நான் இது பண்ணது வந்து இருக்கலை. பொண்ணுக்கு வந்து அவங்க பண்ணுற சடங்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு முக்கியமானது என்ன, இப்படி குங்குமம் அதெல்லாம் வைப்பாங்க. அப்புறம் டான்ஸு தான் ஃபுல்லாகவே. டான்ஸு கேட்கணுமா, சவுத்து நார்த்து இணைஞ்ச டான்ஸு, அவ்வளோதான். அத்தனை பேரும் ஆடாதவங்களே கிடையாது, அவ்வளோ பேரும் டான்ஸு பின்னி எடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். அங்கே கூட்டத்தில் ஆடாதவங்களே நான் மட்டும்தான். இங்கே பாருங்கள், மேடையிலே அவங்க டான்ஸ் ஆடுறாங்க. பாட்டெல்லாம் வந்து காப்பிரைட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு வாயால் வந்து சொல்கிறேன். ஃபுல்லாகவே டான்ஸு டான்ஸ்னால் எப்பா பின்னி எடுத்துட்டாங்க சொன்னால் அவங்களுக்கும் எல்லாருக்குமே இந்த அவங்க யாருக்குமே தமிழ் தெரியாது, இங்கே நம்ம யாருக்குமே ஹிந்தி தெரியாது. என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பேசிக்கிட்டோம். பையனுக்கும் பொண்ணுக்கும் தமிழ் தெரியாது. பாருங்கள் ஃபுல் டான்ஸ் பாருங்கள். பையனும் நல்ல டான்ஸ் ஆடினா பொண்ணும் டான்ஸு, ரெண்டு பேரும். அந்த டான்ஸ்லாம் நான் போடலை, ஏதோ சொன்னேனே ட்ரெஸ்ஸு அப்படின்னால மாலை போட்டதால் காட்டுறேன் அந்த ட்ரெஸ்ஸு. அதனால் அவங்க போடலாமா என்னன்னு எனக்கு தெரியல. லெஹங்கா தான் போட்டிருப்பாங்க, பாவாடை சட்டை மாதிரி தான் போட்டிருக்காங்க. அதனால் வேண்டாம் மாலை போட்டிருக்காங்க. அப்புறம் மாலையை கழட்டி அந்த பொண்ணு தனியாக டான்ஸ் ஆடினா, அப்புறம் எங்கள் அக்கா அவனும் வந்து டான்ஸ் ஆடினா, அதுக்கப்புறம் வந்து அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து டான்ஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிரம்லாம் மாற்றினாங்க. ரொம்ப சூப்பராக பாருங்கள் டான்ஸு. என் வீட்டுக்காரெல்லாம் பயங்கர டான்ஸு, இதில் ஆடாதவங்கே கிடையாது. அதில் கூட்டத்தில் ஆடாத இங்கே சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தான் டான்ஸே ஆடல. என் தங்கச்சிலாம் கூட வந்திருந்தா, திருநெல்வேலிக்காரங்க எல்லாரும் டான்ஸ் ஆடினாங்க. இங்கே பாருங்கள், இவங்க எல்லாருமே ராஜஸ்தானில் இருந்தவங்க. பொண்ணு இது வந்து பையனோட அப்பா, பையனோட அப்பா ரெண்டு சம்மந்தியும் டான்ஸு. நம்ம இதில் இப்படி சம்மந்திகள்லாம் டான்ஸ் ஆடுவோமா?
இந்த காலம் அப்படி கிடையாது. இப்போ கல்யாணம் இன்னும் வந்து களை கட்டும். சவுத்து நார்த்தும் ராஜஸ்தான் திருநெல்வேலி பையனும் ராஜஸ்தானி பொண்ணும் இப்படியும் நல்லா இருந்தால் சரிதான். எல்லோரும் டான்ஸு. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து அவங்க இது முடிச்சுட்டு இறங்கினவொடனே பாருங்கள், ஒரே டான்ஸ் தான் எல்லோரும். என் வீட்டுக்காரர் வந்து ஹிந்திக்காரரே ஆகிட்டு அவ்வளோ பேரும் பாராட்டினாங்க. எப்பா டான்ஸ்னால் டான்ஸு, அப்படி ஒரு டான்ஸு. நான் வந்து அதனால் பொண்ணு பையனும் கொஞ்சம் தான் வந்து காட்டியிருக்கேன், அவ்வளோ காட்டல. ரிங் மாற்று அதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே வந்து சினிமா பாட்டை போட்டு பொண்ணு வந்து அந்த காலமே கிடையாது, பொண்ணு வந்து சினிமா பாட்டை போட்டு டான்ஸ் ஆடினா, அதுமாதிரி பையனும் வந்து தனியாக வந்து அவள் வந்து ஏதோ ஒரு பாட்டுக்கு வந்து பாடி ஆடினா, அதுமாதிரி அவன் வந்து அவளுக்கு வந்து தனியாக பாட்டு பாடி டான்ஸ் ஆடினா ரெண்டு பேரும். அப்புறம் லவ் ப்ரோஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து மோதிரம்லாம் மாற்றி ரொம்ப கலக்கலாக இருந்துச்சு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிரம் மாற்றி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வந்து மேடையில் தனித்தனியாக ஆடி சேர்ந்தும் டான்ஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்து கூட்டத்தில் வந்து எல்லார் கூடயும் டான்ஸ் ஆடினாங்க. எல்லாமே நல்லா தான் வந்து இருந்துச்சு. கல்யாணம் வந்து ஜனவரி மாதம் வந்து நாங்கள் வச்சுருக்கோம். அதனால் ஜனவரி மாதம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோலாம் வந்து போடுறேன். 1-2 உறவுக்காரங்க தான் வந்து வந்திருந்தாங்க. வேலை நிறைய இருக்கிறதுனால என்னால் வீடியோ நிறைய எடுக்க முடியாது. பொண்ணு பையன் பாருங்கள், அவனும் நல்ல வேலையில் இருக்கான், சம்பளம் வர. அதுமாதிரி அந்த பொண்ணு வந்து நல்ல பெரிய வேலையில் இருக்கா, அவளும் வந்து நல்ல சம்பளம் வாங்குறா. அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு பிடிச்சி போச்சு அப்படின்னால வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம். சொன்னால் அவன் அதுக்கப்புறம் வந்து சரி நாங்கள் போனோம் ஒரு 2 மாதம் முன்னாடி ராஜஸ்தான் போனோம், போய் பார்த்தோம். அவங்க வீட்டில் வந்து பொண்ணை பார்த்துட்டு வந்தோம். அதே மாதிரி எங்கள் திருநெல்வேலிக்கு நீங்கள் வாங்க சொன்னோம். அவங்க போன மாதம் திருநெல்வேலிக்கு வந்தாங்க. அவங்க அப்பாவும் பொண்ணும் திருநெல்வேலிக்கு வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ நிச்சயம் வந்துருக்கு, ஜனவரி மாதம் கல்யாணம். இப்போ பாருங்கள் ஃபுல் டான்ஸ் தான். இப்போ உங்களுக்கு காப்பிரைட் இருக்கும் அப்படின்னால போட முடியல, சினிமா பாட்டுகள் ஃபுல்லாக வந்து தெரியல. அதனால் நான் அப்படியே வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். எல்லோரும் கையை பிடிச்சி, அவங்களுக்கு வந்து மெயின் வந்து மேக்கப்பும் டான்ஸு தான். கையை பிடிச்சி இழுத்து என்னையும் வந்து இழுக்க வந்தாங்க. ஆனால் எனக்கு உண்மையிலே ஆட தெரியாது. எனக்கு ஆட தெரிஞ்சால் நான் கண்டிப்பாக ஆடிருப்பேன். ஆனால் எனக்கு ஆட தெரியாது. என் தங்கச்சி கூட திருநெல்வேலியிலேருந்து வந்து அவள் கூட ஆடினா, ஆனால் எனக்கு அதெல்லாம் வந்து தெரியாது. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணோம். தொடர்ந்து நீங்கள் வீடியோ பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஹைதராபாத் போகிறேன். இப்போ இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அப்படி பணம் வந்து எவ்வளோ நாள் இருக்கும். இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வந்து உங்களுக்கு நாளே பார்க்கணுன்னா எல்லாம் வந்து கிடைக்காது ரொம்ப. ஏன்னா லைஃப்லேயே ஒரு தடவை தான் வந்து வரும். திருநெல்வேலிலேருந்து 2-3 பையங்கள்லாம் வந்து வந்தாங்க. இவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க.
எங்கள் உறவில் இன்னும் 2-3 பையங்க இருக்காங்க. உறவில் பையங்க பொண்ணு இருக்காங்க. இப்போ வந்து பையன் மட்டும் வந்து மாப்பிள்ளை பையன் மட்டும் ஆடிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பொண்ணு வந்து இறங்கி இருந்துச்சு, அவள் வந்து ஆடினா. அதுக்கப்புறம் அவங்க 2 பேருமே வந்து சேர்ந்து வந்து எல்லார் கூடயும் வந்து ஆடினாங்க. அதே மாதிரி மேடையில் வந்து பையன் தனியாக ஆடினா, பொண்ணு எல்லோரும் சேர்ந்து இப்படி எல்லாருமே மாறி மாறி டான்ஸ் ஆடுறதுனால அந்த இடமே களை கட்டிடுன்னு சொல்லலாம். டான்ஸும் பாட்டும் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அருமையாக வந்து இருந்தது. தொடர்ந்து வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம என்ஜாய் பண்ணணும்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க லேடிஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஜாலியாக கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. இழுத்துட்டு போய் டான்ஸ் ஆடணும்னு சொல்கிறாங்க. டேய் யாராக இருந்தாலும் கையை பிடிச்சி தர தானே இழுத்துட்டு போகிறாங்க. இழுத்து அங்கே கொண்டு விட்டு டான்ஸ் ஆடுனாங்க. அப்படியே நான் வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். என் தங்கச்சி வந்து பேக்கெல்லாம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. சரி அப்போ நீ ஆடுறதுனா நீ ஆடிக்கோன்ட்டேன். அவளும் அங்கே போயிட்டா. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடினா அவளும் போய் ஆடிக்கிட்டு இருந்தா. வீட்டுக்காரர் தான் அப்படி எல்லாரும் பாராட்டினாங்க, எப்பா ஹிந்திக்காரர் மாதிரி அப்படியே ஆடிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு டான்ஸு, போட்டி போட்டு டான்ஸ், ஹிந்திக்காரருக்கே முடியலை, தாங்க முடியல. அப்படி ஒரு டான்ஸ் ஆடினார் அவர். எப்படி இப்படி டான்ஸ் ஆடுறாருன்னு சொல்லி எல்லாருமே வந்து ஆச்சரியப்பட்டாங்க. நடுவில் இருக்கார் பாருங்க, ரெட் கலர் சட்டை போட்டு அவர் தான் வந்து டான்ஸ் ஆடாதவங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க எல்லாருமே டான்ஸ் வந்து கற்று வச்சுருக்காங்க. நல்ல ஒரு டான்ஸ் ஆடுறாங்க. இந்த காலத்தில் வந்து பார்த்தா பொண்ணு பையன் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மாடர்னாக இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. எல்லாரும் பாட்டு டான்ஸுன்னு பாருங்கள், நார்த்தும் சவுத்தும் வந்து கலந்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வடக்கும் தெற்கும் கலந்து அப்படி ஒரு டான்ஸு. நம்ம அளவுக்கு வந்து மந்திரங்கள் அது சொல்லும் போதெல்லாம் அவங்க வந்து அவ்வளோ நேரம் இருக்கணும். அதனால் வந்து கல்யாணத்துக்கு ஒரு நாள் போதும். அவங்களுக்கு வந்து 4-5 நாள் வைப்பாங்க. சங்கீத்துன்னு வைப்பாங்க. அப்புறம் ஒரு நாள் வந்து மருதாணி அதெல்லாம் வைப்பாங்க. அப்புறம் மஞ்சள்லாம் தேய்ச்சி ஹல்தி ஃபங்க்ஷன் வைப்பாங்க. அதுக்கப்புறம் இது வைப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் அதை அவ்வளோ சிம்பிளாக வச்சா போதும், ஒரு நாள் வச்சா போதும்னு சொல்லிட்டாங்க. இப்போ எங்கள் முறைப்படி தான் கல்யாணம் பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்து கல்யாண வீடியோலாம் போடுவேன், மறக்காமல் வந்து பாருங்கள்.
நமக்கு வந்து ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், அதுதான் வந்து முக்கியம்.
எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான்.
நமக்கு அதுதான் வந்து வேணும், நல்லா இருக்கணும், அதுதான் முக்கியம். அப்படியே நல்லபடியாக வந்து நிச்சயதார்த்தம் முடிஞ்சு போச்சு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் வந்து நல்லபடியாக வந்து முடியணும். ஜனவரி மாதம் தான் நாங்கள் வந்து கல்யாணம் வந்து வச்சுருக்கோம். இப்போ வந்து ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தக்கன ரெண்டு பேருக்கு தக்கன தான் வந்து பண்ண முடியும். ரெண்டு பேருமே வேலை பார்க்குறாங்க அப்படின்னால அவள் வந்து அங்கே ராஜஸ்தானில் வேலை பார்க்குறா, நான் அவளுக்கு ட்ரான்ஸ்ஃபர்லாம் வந்து வாங்கணும். இவன் இங்கே டெல்லியில் வேலை பார்க்குறான், அவனுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கணும் சென்னைக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் நிறைய வந்து நார்த் இண்டியன்ஸ்லாம் இருக்காங்க. அதனால் வந்து எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. ஏன்னா சென்னையில் வந்து தான் இருக்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அங்கே தான் அவங்க இருக்க போகிறாங்கங்கும்போது கண்டிப்பாக வந்து எந்த பிரச்சனையும் வந்து இருக்காது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் ஏகப்பட்ட நார்த் இண்டியன்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க ரிலேஷன் கூட நிறையவே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தமிழ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்க முடியும். இப்போ தான் வந்திருக்கா, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கற்றுக்க முடியும். பேச பேச அப்படியே இருக்க இருக்க வந்து எங்கள் இன்னொரு ரிலேஷன் கூட வந்து ஹிந்திக்காரங்க தான். ஆனால் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ இந்த 25 வருஷம் ஆச்சு தமிழ் வந்து அப்படியே சரளமாக வந்து பேசுவாங்க. தமிழ் வந்து அப்படி பேசுவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம எதுவுமே போன உடனே வந்து கற்றுக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுண்டா கண்டிப்பாக எல்லா பாஷையும் வந்து நம்ம கற்றுக்க முடியும். இது வந்து நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல். அங்கேருந்து இப்போ நம்ம வாயால் இப்படி சொல்கிறதோட சரி, ஹோட்டலில் இருந்து சொன்னால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலில் வச்சு வந்து நான் எடுத்தேன். காலையில் பார்த்திங்கன்னா குங்குமம்லாம் சாத்துன்னு சரி போய் நம்ம வீடியோ எடுக்கணும்னா எல்லாத்தையும் நம்ம தான் வீடியோ எடுக்கிறது அப்படின்னு ஹோட்டலில் நிறைய டெக்கரேஷன் அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா இப்போ வந்து என் ஃபங்க்ஷன் வந்து நான் மெயின் ஆள், நான் உட்காரணும் அப்படின்னால ஃபோனை வந்து தங்கச்சிட்ட கொடுத்து ஃபோனை நான் கையில் வச்சுக்கல. ஃபோனு எப்போவும் நம்ம வந்து சும்மா பார்க்குறோம் அப்படின்னா வீடியோ தொடர்ந்து எடுக்க முடியும். ஆனால் இப்போ மெயின் ஃபங்க்ஷன்லாம் நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் இது அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணேன்னா நான் தான் உட்காரணும், அங்கே எல்லாம் பண்ணணும், அது போக வேலை செய்யணும் அப்படிங்கும்போது கையில் தட்டு வச்சு அங்கேயிருந்து எடுத்துகிட்டு வந்து எல்லாமே நான் தான் பண்ணணும் அப்படிங்கிறனால என்னால் வீடியோ வந்து எடுக்க முடியலை. அதனால் வந்து எடுத்த வீடியோ எல்லாமே மறக்காமல் வந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே மானிட்டேஷன் வந்து வாங்கிடலாம். நான் அங்கே வந்து பேசி வந்து போட்டேன். ஆனால் எல்லோரும் ரூமில் இருக்காங்களே சொல்லி ரொம்ப மெதுவாக பேசினேன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சரி இப்போ திருப்பி பேசுவோம் பார்த்தேன். ஏன்னா ரொம்ப மெதுவாக பேசினேன், ரூமெல்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக பேசினேன். அதுக்கப்புறம் தான் சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே வந்து பேசுகிறேன். ஃபுல்லாகவே டான்ஸ் தான் உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ பாட்டோடு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து சும்மா பார்க்கறதுனால தெரியுது. ஃபுல்லாகவே அந்த பாட்டோடு போடும்போது உங்களுக்கு பாட்டு அப்படியே வந்து காதே இருக்கும், அந்த அளவு அவங்க வச்சுருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். அப்படி ஒரு பாட்டு. தொடர்ந்து வந்து வீடியோ வந்து பாருங்கள்.
வீட்டுக்காரன் நடுவில் போய் நின்றுக்கிட்டார். நின்று இந்த ஹிந்திக்காரருக்கு டப் கொடுக்குறீங்களேன்னு சொன்னாங்க பாருங்கள். அப்படி ஒரு டான்ஸ் அங்கவே நின்றுக்கிட்டார். நின்றுக்கிட்டு டான்ஸு அவங்களுக்கு மெயினே டான்ஸு தான். இப்போ எல்லா சவுத்துலேயும் எல்லோரும் டான்ஸ் ஆட ஆரம்பித்தாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஃபங்க்ஷன் அப்படின்னா நல்லா மேக்கப் போடுவாங்க, நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. அதுதான் வந்து முக்கியம். இப்போ வந்து பொண்ணு வந்து டான்ஸ் ஆட வந்திருக்கு.
பாருங்கள், ஹோட்டல் வந்து நல்லா இருந்துச்சு. ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். ஆடாதவங்க அந்த கூட்டத்திலே ஆடாத ஒரே ஆள் நான் மட்டும்தான். மிச்சம் எல்லாருமே ஆடிட்டாங்கன்னு சொல்லலாம். நான் மட்டும்தான் ஆடலை. இங்கே டான்ஸு போட்டி மாதிரி தான் ஆட்டம். ஃபுல்லாக பயங்கர டான்ஸாக வீட்டுக்காரர் தான் சொல்லுவாங்க. பாருங்கள், ஆடிக்கிட்டு இருக்காரு. நடுவில் இருந்து ஃபுல்லாக அத்தனை பேர் கூடயும் போட்டி போட்டி டான்ஸு டான்ஸ் போட்டு பின்னி எடுத்துகிட்டு அத்தனை பேரும் பாராட்டினாங்க அவரை. சூப்பர் சூப்பர்ன்ட்டு ஹிந்திக்காரர் மாதிரி ஆடினீங்களேட்டுங்க பாருங்கள். எல்லார் கூடயும் போட்டி, ஹிந்திக்காரங்க கூட போட்டி, அத்தனை பேர் கூடயும் போட்டி போட்டு செமையாக டான்ஸ் ஆடினாங்க. அத்தனை பேரும் அவரை பாராட்டினாங்க. பாராட்டுவாங்களே இல்லைன்னு சொல்லலாம், அந்தளவுக்கு பாராட்டினாங்க. இங்கேயே இருந்ததுனால அவர் எல்லா ஹிந்தி ஃபங்க்ஷனுக்கும் போகிறாரு. டான்ஸ் ஆடி ஆடி அவருக்கு பழக்கமாயிடுச்சு. அதனால் நல்லா சூப்பராக டான்ஸ் ஆடிட்டார். ஆனால் நான் வந்து இன்னும் அங்கே திருநெல்வேலி பொண்ணு மாதிரி தான் இருக்கேன். அங்கே எப்போலேருந்து வந்தேனோ ஏதோ கொஞ்சம் மாற்றம், மற்றபடி எனக்கு வந்து அங்கே இன்னும் மாறவே இல்லைன்னு தான் சொல்லலாம். அப்படியே தான் நான் இருக்கேன். இங்கே திரும்ப இவ்வளோ பழம் கொடுத்துருந்தாங்க. நான் எனக்கு கொடுத்து விட்டாங்க இவ்வளோ பழங்கள். அப்புறம் ஸ்வீட் பாக்ஸு, எல்லாருக்கும் ஒரு ஸ்வீட் பாக்ஸு. என் தங்கச்சி வந்து திருநெல்வேலிலேருந்து கொண்டு வந்திருந்தா எனக்கு ஸ்நாக்ஸ்லாம் வந்து பாருங்கள். ஸ்வீட் பாக்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. Thank you.